ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Happy.
பாடல் எண் 228. மைந்தர் இனிய வள்ளிமலை திருப்புகழ், ரேவதி ராகம், ஆதிதாளம், திஸ்ரகதி.
மைந்தர் இனிய தந்தை மனைவி மண்டி அலறி மதிமாய.
மைந்தர் இனிய
தந்தை மனைவி மண்டி அலறி மதிமாய. வஞ்ச விழிகள் விஞ்சு மரளி வன்கையதனில் ஒரு பாசம்.
வஞ்ச
விழிகள் விஞ்சு மரளி வன்கையதனில் ஒரு பாசம். தந்து வளைய புந்தி அறிவு தங்கை குலைய உயிர் போமும்.
தந்து வளைய புந்தி அறிவு
தங்கை குலைய உயிர் போம். தம்பமுனது செம்பு நடிகள் தந்து கருணை புரிவாயே.
தம்பமுனது செம்பு நடிகள் தந்து கருணை புரிவாயே.
மந்தி குதி கொளந்தன் வரையில் மங்கை மருவு மணவாளா.
மந்தி குதிகொள்
அந்தன் வரையில் மங்கை மருவு மணவாளா. மண்ட மசுர தண்டமுடைய அண்ட பரவ மலைவோனே.
மண்டு மசுர தண்டமுடைய
அண்ட பரவ மலைவோனே. இந்து முதலும் அந்த முகமும் என்றும் இனிய மடவார்த்தம்.
இந்து முதலும் அந்த முகமும்
என்றும் இனிய மடவார்த்தம். இன்பம் விளைய அன்பின் அணையும் என்றும் இளைய பெருமாளே.
இன்பம் விளைய அன்பின் அணையும்
என்றும் இளைய உயிர் போகும் தம்பமுனது செம்பு நடிகர் தந்து கருணை புரிவாயே.
தம்பமுனது செம்பு நடிகர் தந்து கருணை புரிவாயே.
இன்பம் விளைய அன்பின் அணையும் என்றும் இளைய பெருமாளே.
இன்பம் விளைய அன்பின் அணையும்
என்றும் இளைய பெருமாளே.
பாடல் எண் 228. மைந்தர் இனிய என துவங்கும் வள்ளிமலை திருப்புகழ். மைந்தர் இனிய தந்தை மனைவி மண்டி அலறி மதிமாய. மக்கள், இனிமை தரும் தந்தை, மனைவி இவர்களெல்லாம் கூடி நெருங்கி கூச்சலிட்டு அழுது அறிவு அழியும்படி வஞ்ச விழிகள் விஞ்சு மரலி வன்கை அதனில் ஒரு பாசம். வஞ்சனை எண்ணத்தை காட்டுகின்ற கண்கள் முன் தோன்றி விளங்குகின்ற யமன் தன்னுடைய வலிய கையில் உள்ள பாசக் கயிற்றை தந்து வளைய புந்தி அறிவு தங்கை குலைய உயிர் போமுன். வீசி எறிந்து என் உயிரை வளைக்க, அதனால் என்னுடைய புந்தி மனமும் அறிவும் ஒரு வழியில் தங்கை தங்காமல் அலைச்சல் கொள்ள உயிர் பிரியும் முன்பாக தம்பமுனது செம்பொன் அடிகள் தந்து கருணை புரிவாயே. தம்பம் பற்றுக்கோடாக உள்ள உன்னுடைய செவ்விய பொன் போல அருமை வாய்ந்த அழகிய திருவடிகளை எனக்கு தந்து நீ கருணை புரிவாயாக. மந்தி குதிகொள் அந்தன் வரையில் மங்கை மருவு மணவாளா. குரங்குகள் குதித்து விளையாடுகின்ற அழகிய குளிர்ந்த மலையில் வள்ளிமலையில் இருந்த மங்கை வள்ளியை சேர்ந்த மணவாளனே, மண்டும் அசுரர் தண்டமுடைய அண்டர் பரவ மலைமோனே. நெருங்கி வந்த அசுரருடைய தண்டம் படை உடைந்து சிதறவும் தேவர்கள் போற்றவும் அசுரர்களை எதிர்த்து பொருதவனே. இந்து நுதலும் அந்த முகமும் என்றும் இனிய மடவார்த்தம். பிறைச்சந்திரன் போன்ற நெற்றியையும் அந்த முகம் அழகிய முகத்தையும் கொண்டு என்றும் உனக்கு இனியராய் உள்ள தேவசேனி வள்ளி என்னும் இரு மாதர்களுக்கும் இன்பம் விளைய அன்பில் அணையும் என்றும் இளைய பெருமாளே. இன்பம் பெருகி உண்டாக அவர்களை அன்புடனே அணையும் பெருமாளே, என்றும் இளையோனாய் விளங்கும் பெருமாளே, பற்றுக்கோடாக உன்னுடைய செவ்விய அருமையான திருவடிகளை எனக்கு தந்து நீ கருணை புரிவாயாக. இந்த பாடல் மற்ற பதிப்புகளில் பொது பாடலில் இருந்தாலும் மந்தி குதிகொள் அந்தன் வரை என்று வள்ளிமலையை குறிப்பிட்டிருப்பதால் நமது பதிப்பாசிரியர் வள்ளிமலை பகுதிக்கு இந்த பாடல் எழுதிச் சென்றுள்ளார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.